அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி ரப்பி ஸித்னி இல்மா. இன்னைக்கு நம்ம ஒரு அழகான சம்பவம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சையீதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா நபி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு இடத்துல நடந்து வந்துட்டுருப்பாங்க. அவங்களுக்கு பக்கத்தில் ஹவாரி, ஒரு ஹவாரி, ஹவாரினா ஈசா நபிகளுடைய உற்ற தோழர்களில் ரொம்ப ஹையஸ்ட் ரேங்க் உள்ளவங்களை ஹவாரியூன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு ஆள், அதில் வந்து பன்மை ப்ளூரல் வந்து ஹவாரியூன், சிங்கிள் ஒரு ஆள் வந்து ஹவாரி. அந்த ஒரு ஹவாரியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட நடந்து வந்துட்டுருக்காங்க. வந்துட்டு இருந்தாப்புல நடைபாதையில் ஒரு பெரிய ஒரு கோட்டை கண்ணில் படுது. அந்த கோட்டைக்கு மேலே ஒரு திருடன் நிற்கிறான். அந்த திருடன்ட கோட்டை தான் அது. அந்த திருடன் வந்து தற்செயலாக கேஷுவலாக வந்து அவன் ஈசா நபியை பார்க்குறான். அந்த ரெண்டு நடந்து போகிற ரெண்டு பேரையுமே பார்க்குறாரு. அவர் அப்போ வந்து ஈசா நபியை பார்த்தோன்னே அந்த திருடனுக்குள்ள ஒரு எண்ணம், ஒரு தௌபா செய்யக்கூடிய ஒரு எண்ணம் வருது. அவங்களோட முபாரக்கான அந்த முகத்தை பார்த்தோன்னே, தப்புகள்லாம் இனி வேண்டாமே, நம்ம அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கலாம், தௌபா செய்திடலாம், இனி இந்த மாதிரி எந்த தப்பும் வேண்டாம், நம்ம எவ்வளோ தப்பு பண்ணிக்கிறோம், எத்தனை பேர்த்துடைய முதல்ல நம்ம திருடி இருப்போம், எத்தனை பேர்த்தோட ரத்தத்தை ஓட்டிப்போம், அதெல்லாம் எவ்வளோ தப்பு, இனி அந்த மாதிரி வேண்டாம், நம்ம முழுமையாக திருந்தி நல்ல வழியில் வாழணும், ஈசா நபியுடைய கயிற்றை பற்றி பிடிச்சிக்கணும், நம்ம தௌபா செஞ்சு மீண்டலாம் அப்படிங்கிற நினப்பில் அந்த கோட்டையிலேருந்து இறங்கி ஈசா நபி ஹவாரி நடந்து வந்துட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு பக்கத்தில் அப்படியே நடந்து வந்துட்டே இருக்கார். அப்படியே அவங்கள எட்டி பிடிக்க போனாப்புல அவங்க கிட்ட போய் பேசிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தாப்புல அந்த திருடனுக்கு தனக்கு தானே தோணுது. திருடனா இருந்தாங்க இல்லையா, இப்போ திருந்திட்டார் அவர் அல்லாஹ் அருளால். அப்போ அவருக்கு தோணுது, இப்போ ஒருத்தவங்களை நம்ம எட்டி பிடிக்க போறோம் இல்லையா, அது யாரு? அவங்க அல்லாஹுடைய ரசூல், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அருமை மகனார், அல்லாஹுடைய ரூஹ் உள்ள அவங்க, அல்லாஹுடைய ஒரே ஒரு கலிமா, ஒரே ஒரு வார்த்தையிலிருந்து பிறந்த ஒரு அற்புதம் அவங்க. அவங்க ஒரு பெரிய நபி, ஒரு பெரிய ரசூல். அவங்க ஒரு நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத உயரத்துல இருக்கிறாங்க. சரி, அதுக்கு பக்கத்துல உள்ளவங்க யாரு? ஒரு ஹவாரி, ஈசா நபியுடைய உற்ற தோழர். அவங்க ஈசா நபி என்னெல்லாம் சொல்றாங்களோ அது எல்லாமே வாழ்க்கையில கடைபிடித்து வந்த ஒரு உத்தம சீலர். அவங்க ரொம்ப நல்லவங்க. இந்த ரெண்டு பெருமக்களுக்கும் கிட்ட நீ போற அளவுக்கு நீ என்ன வசதியா? நீ ஒரு சாதாரண திருடன், எத்தனை பேர்த்திட முதல்ல நீ திருடி அவங்கள கஷ்டத்துக்கு நீ உள்ளாக்கியிருப்பா, எத்தனை பேர்த்தோட கண்ணீருக்கு நீ ஆளாகிருப்பா. அப்படி ஒரு கீழ்த்தனமான ஒரு திருடன் தானே நீ வந்து அவங்க கூட போறதா, இல்லை நீ கொஞ்சம் பின் வாங்கிக்கோ, அவங்க முன்னாடி போட்டும் நீ கொஞ்சம் இடைவெளி விட்டு பின்னாடியே வா, அவங்க எங்கே போய் சேர்றாங்களோ அந்த இடத்துக்கு நீனும் போய் சேர்ந்து தௌபா செய்யணும்னு சொல்லி மீண்டுக்கோ, ஈசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொல்லி உன்னுடைய விமோசனத்தை நீ வந்து பெற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி அந்த எண்ணம் அந்த திருடனா இருந்தவங்களுக்கு தோணுது. இதுக்கப்புறம் ஈசா நபி பக்கத்துல இருந்தாங்கல்ல ஒரு ஹவாரி, அவர் வந்து இந்த திருடனை பார்க்குறாரு. பின்னாடி திரும்பி பார்க்கும் பொழுது அவருக்கு என்ன தோணுது, சேச்சே இப்படி ஒரு கீழ்த்தனமான திருடன் நம்மளோட பக்கத்துல வரதா அப்படின்ட்டு அவருடைய முகம், அவருடைய பார்வை கோபமா மாறுது. அவர் வந்து கையை வேற காட்டுறாரு. அவர் அந்த திருடனா இருந்தாங்கல்ல, இப்ப திருந்தாங்கல்ல, நீ எங்களோடலாம் வராத, நீ போயிடு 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 அப்படின்ட்டு கையை காட்டுறாரு. இது இவங்க இந்த ரெண்டு பேத்துக்கும் இடையில அவங்களுடைய மனசுகள்ல ஏற்பட்ட சிந்தனை ரெண்டும் வெவ்வேறு கோணத்துல உள்ள, இது இந்த பக்கம் உள்ள எக்ஸ்ட்ரீம், அது அந்த பக்கம் உள்ள எக்ஸ்ட்ரீம். இது தன்னைத்தானே ரொம்ப தாழ்வா நினைச்சாங்க திருடனா இருந்து திருந்தினவங்க. ஒரு ஹவாரியா இருந்தவங்க தன்னைத்தானே உயர்வா நினைச்சாங்க, இவன்னா என் பக்கத்துல வாரதா அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அந்த திருடனா இந்த திருந்தினவங்க நினைச்சாங்க, நம்மளாம் இவங்க பக்கத்துல போறதா அப்படின்ட்டு. ஒரு சின்ன வித்தியாசம்தான், ஆனா அதுக்கு நடுவுல எவ்வளோ பெரிய விளைவு இருக்குன்னு நம்மளுக்கு இப்போ போக போக புரியும். அப்போ இந்த ரெண்டு பேர்த்தோட கல்வை, அவங்க கல்வில ஓடின சிந்தனையை எல்லாம் அறிஞ்ச அல்லாஹ் என்ன செய்யறான் பார்க்கறான். பார்த்துட்டு அதை ஈசா நபிக்கு அறிவிக்கிறான். உங்க பின்னாடி ஒரு திருடனா இருந்து திருந்தினாங்களே, அவரும் வராரு, உங்களோட ஹவாரியும் உங்களோட நடந்து வராங்க. ரெண்டு பேரும் இப்படி இப்படி நினைச்சாங்க. திருடனா இருந்தவங்க தன்னை தாழ்த்தி நினைச்சாங்க, உங்களோட ஹவாரியா இருக்கிறவங்க தன்னை உயர்த்தியா நினைச்சாங்க. அவன் தன்னை தாழ்த்திட்டான் இல்லையா, அந்த ஒண்ணுக்காக அவனுடைய பாவப்பிழைகளெல்லாம் நான் மன்னிச்சேன், அவங்கள பெரிய பதவியில நான் உயர்த்தினேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஹவாரியை பார்த்து சொல்லும் போது அவங்க தன்னை பத்தி பெருமை கொண்டாங்க இல்லையா, அதனால அவங்க இது வரைக்கும் செஞ்ச அமலை எல்லாம் நான் அழிச்சிட்டேன், அவங்களுக்கு இனி ஒன்றும் கிடையாது, இது வரைக்கும் அவங்க செஞ்ச அமல் எல்லாமே இப்போ ஜீரோ ஆயிட்டு அப்படின்ட்டு அல்லாஹ் ஈசா நபிக்கு சொல்றான். அல்லாஹ் எத்தனை வருஷமா இவன் திருடி இருப்பான், எத்தனை வருஷம் இவர் வந்து பேரை கஷ்டப்படுத்தியிருப்பாரு. ஆனா ஒரு நொடி சிந்தனை, நல்ல சிந்தனை, தன்னை தாழ்வா நினைச்சுக்கிட்டாரு, அவ்வளவுதான். அதுக்கே அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், அவங்கள ஒரே செகண்ட்ல உயர்த்திட்டான். இந்த இவர் பிறந்ததுலேருந்து எவ்வளோ நன்மை செஞ்சிருப்பாரு, ஈசா நபி கூட இருந்து தன்னை வருத்தி எவ்வளோ அமல் செய்திருப்பாரு. ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு நொடி தன்னுடைய மனசுல பெருமை அகம்பாவத்தை கொண்டு வந்தாரு. அல்லாஹ் அவங்களோட அமல் எல்லாத்தையுமே அழிச்சிட்டான். யார் ஒருவர் அல்லாஹ்வுக்காக பணிகிறாரோ, பணிவு கொள்றாரோ, அல்லாஹ் அவங்கள உயர்த்துவான் நிச்சயமா.
பெருமை என்றைக்குமே கொள்ளக்கூடாது. எப்பவுமே நம்மளை நம்ம தாழ்வாக நினச்சா நம்மளை உயர்த்தத்துக்கு அந்த ரப்பு போதுமானவன். அந்த அல்லாஹ் நம்மளை உயர்த்திக்கிட்டே இருப்பான், அதை யாராலையுமே தடுக்க முடியாது. அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலும் நம்மையும் நம் சந்ததிகளையும் நம்மை சார்ந்தோரையும் பணி உள்ளவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். விஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு மிக முக்கியமான ஒரு கூற்று. இப்போ இந்த திருடனுடைய சப்ஜெக்ட் வந்ததுனால இதை சொல்கிறேன். சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லும் பொழுது, நேற்று நைட்டு ஒரு மனுஷனை ஒரு பாவத்தில் அவன் பாவம் செய்ய நான் கண்டிருந்து அடுத்த நாள் காலையில் அவனை நான் பார்த்தா கூட அவன் அந்த பாவத்தில் செஞ்சான் இல்லையா, அந்த பாவம் செஞ்சிருந்தான் இல்லையா அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வராது. ஏன்னா நான் நைட்டு அவனை அந்த பாவத்தை அவன் செஞ்சிட்டு இருக்கிற நிலைமையில நான் பார்த்துட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் தான் பார்க்குறேன். இதுக்கு இடையில அவன் அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு திருந்தி நம்மளை விட சிறந்தவன் அவன் ஆகியிருக்க கூடும் இல்லையா, அதனால தான் நான் அந்த மாதிரி நினைக்க கூட மாட்டேன். யாரும் என்ன பாவம் பண்ணியிருந்தாலும் அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கும்போது அந்த எண்ணமே எனக்கு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. மாஷா அல்லாஹ், எவ்வளோ பரிசுத்தமாக, எவ்வளோ உத்தமமாக, எவ்வளோ ஒரு பியூர் சோல் அவங்க. அவங்கக்கிட்ட இருந்தெல்லாம் நம்ம படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த ஒரு விஷயம் இந்த ஒரு ஹதீஸுக்கு ரொம்ப ரிலேட்டட் ஆகுறதுனால நான் சொல்லிக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இம்மிலையும் மறுமையிலையும் நம்ம சந்ததிகளையும் நம்மை சார்ந்தவர்களையும் எந்த ஒரு பாவமும் பண்ணாமல் தௌபாவை ஆசிக்கிறவங்களா அல்லாஹ்வோட அருளை பெறக்கூடியவங்களா அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. ஆமீன். பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.